மாசி அமாவாசை அன்றைய தினம் கிரகணமும் வருது. சோ மாசி அமாவாசையோட சிறப்புகள் சொல்லுங்க.
ஆமாம்.
கிரகணம் நமக்கு தெரியுமா? அந்த கிரகணத்தை பத்தி விரிவா சொல்லுங்க மேம். அன்னைக்கு சமைக்க கூடாத உணவுகள் என்ன? அமாவாசையும் இருக்கு, கிரகணமும் இருக்கிறதால எதையெல்லாம் தவிர்க்கலாம்?
இந்த மசானா கொள்ளை அப்படிங்கிறது இந்த சென்னை பக்கம்தான் அது ரொம்ப ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்படுது. இப்போ நீங்கள் வந்து ஒரு மதுரை சைடு இல்லைன்னா திருநெல்வேலி சைடு, காரைக்குடி சைடு இங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா மசானா கொள்ளை ரொம்ப இருக்காது. ஏன் இங்கே மட்டும் அது ரொம்ப விசேஷமாக? மாசி மாசத்துல வரக்கூடிய சிவராத்திரி, அதற்கு அடுத்தது நமக்கு வரக்கூடிய இந்த அமாவாசை, இது ரெண்டுமே வந்து ரொம்ப சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாட்கள். இந்த வருடம் இந்த 17ஆம் தேதி தான் பூரண அமாவாசை வந்து இருக்கக்கூடிய சூரியன் ராகுவோட சேர்ந்து இருக்கிறதுனால இந்த அமாவாசை வந்து ஒரு கிரகண தோஷமாக இருக்கு. ஸோ நம்ம ஊர்ல இது தெரியறதா அப்படின்னு கேட்டிங்கன்னா,
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், நிறைய நல்ல பதிவுகள் தொடர்ந்து கொடுத்துட்டு வரீங்க மேம். அந்த வகையில இன்னைக்கான டாபிக் வந்து மாசி அமாவாசை அன்றைய தினம் கிரகணமும் வருது. சோ மாசி அமாவாசையோட சிறப்புகள் சொல்லுங்க.
ஆமாம்.
கிரகணம் நமக்கு தெரியுமா? அந்த கிரகணத்தை பத்தி விரிவா சொல்லுங்க மேம். அன்னைக்கு சமைக்க கூடாத உணவுகள் என்ன? அமாவாசையும் இருக்கு, கிரகணமும் இருக்கிறதால எதையெல்லாம் தவிர்க்கலாம்?
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மாசி அமாவாசை கதை நான் வருஷம் வருஷம் சொல்கிறது தான். பட் I think இப்போ ஆன்மீக பரிகாரத்தில் நிறைய புது பார்வையாளர்கள் வந்து இருக்காங்க. அண்ட் குறிப்பாக அவங்க சொன்னது வந்து, மேடம் வெளிநாட்டில், அதாவது இன்னொன்று சொல்லணும்னு நினச்சேன். நான் சமீபத்தில் கும்பகோணம் போயிருந்தேன். I think ஒரு நேயர் கூட அதில் போட்டிருந்தாங்க, மேம் கும்பகோணத்தில் உங்களை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டுன்னு. அப்போது நான் ஹோட்டலில் உட்காந்துருக்கும் போது ஒரு அம்மா என்னை பார்த்துட்டு ஓடி வந்தாங்க. நீங்கள் Bharathi Sridhar தானே அப்படின்னாங்க. நான் சொன்னேன் ஆமாம். நான் ஐயோ அவங்க வீட்டுக்காரர் உடனே கூப்பிட்டாங்க, பாருங்க பாருங்க மேடம் பாருங்கன்னு. அவங்க வந்து இத்தாலியில் இருக்காங்களாம், 40 வருஷமாக இத்தாலியில் இருக்காங்களாம். நம்ம சென்னையில் உள்ளவங்க தான். அண்ட் ரொம்ப பெரிய படிப்பு, ரொம்ப பெரிய பதவியில் அங்கே இருக்காங்க. அவங்க சொன்னது, தவறாமல் நான் வந்து பதிவுகளை எல்லாம் பார்ப்பேன். ஸோ எனக்கு வந்து நம்ம ஊரில் இருக்கிற ஒரு ஃபீலை கொடுக்கக்கூடிய பதிவுகள் உங்களுது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஒரு நிமிஷம் நான் என்ன நினச்சி ரொம்ப பெருமை அடைஞ்சேன். ஏன்னா சும்மா ஏதோ ஒரு விஷயம் பேசுகிறோம், இல்லை நம்ம வந்து வியூஸ் வர்றதுக்காக ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம பேசணும் அப்படிங்கிறது இல்லாமல் ஒரு பயனுள்ள சில கருத்துக்களை எல்லாம் நம்ம கொடுக்கும் பொழுது எத்தனை பேர் அதில் பயனடைகிறாங்க. அந்த அம்மா அன்றைக்கி வந்து சொல்லிட்டு போகும்போது என் ஹஸ்பண்ட், என் பசங்க எல்லாருமே கூட இருந்தாங்க. என் பிள்ளைங்க சொன்னாங்க, we feel proud of you அப்படின்னாங்க. அப்புறம் என் ஹஸ்பண்டும் சொன்னார், நீ பண்ணும்போது கூட எனக்கு தெரியல, பட் இந்த மாதிரி உன்னை வந்து பொது இடத்துல வந்து பார்த்து சொல்லும்போது நிஜமாவே I am proud of யூன்னு சொன்னார். நான் ஸ்ரீதரை கல்யாணம் பண்ண 91ல் அவர் போட்ட கண்டிஷன், நீ வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது, நீ வேலைக்கு போகக்கூடாது, நான் வந்து என்னுடைய வேலையை இதே போதும், அதனால் இந்த பைசாவே நமக்கு போதும், சம்பளமே, நீ எங்கேயும் போகக்கூடாது, நீ எனக்கு சமைச்சு போட்டு எனக்கு மனைவியாக இரு போகிறோம் அப்படிங்கிறது அவரோட கண்டிஷன். பட் அப்படி சொன்ன ஸ்ரீதர் ஒரு 35 வருஷம் கழித்து இன்றைக்கி வந்து நான் உன்னை நினச்சி பெருமைப்படுறேன் அப்படின்னு சொல்லும்போது இது என்னோட நிஜமான சக்ஸஸ் அப்படின்னு நான் நினச்சிக்குவேன். ஏன்னா நம்ம செய்கிற தொழிலில் நமக்கு முதல்ல சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கணும், நம்ம குடும்பத்தார் அதில் வந்து நமக்கு அதை சப்போர்ட்டிவாக இருக்கணும். அதுலேயும் ஹஸ்பண்ட்ருந்து ஒரு பாராட்டு வாங்கணும் அப்படின்னா உண்மையிலேயே அது ஒரு பெரிய அஸ்வமேத யாகம் பண்ண ஒரு இதுதான். அதுவும் ஸ்ரீதர்லேருந்தெல்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் ஒரு சரி அப்படின்னு சொல்லவும் மாட்டார், சரி உனக்கு பிடிச்சது நீ பண்ணு அப்படின்னு சொல்ல மாட்டார். பட் இவ்வளோ தூரம் எனக்கு வந்து அந்த ஃப்ரீ ஹேண்டு கொடுத்து நீ போய் பேசு, இல்லை நீ வந்து மீடியாவில் இரு அப்படின்னு சொல்கிறது, இது வந்து நான் சக்ஸஸ் நினச்சிப்பேன். இப்போ நிறைய பார்வையாளர்கள் இருக்கும் பொழுது நான் திரும்பவும் அந்த மாசி அமாவாசைக்கான கதையை உங்க எல்லாருக்கும் சொல்லணும் அப்படின்னு இருக்கேன். ஸோ இந்த மசான கொள்ளை அப்படிங்கிறது இந்த சென்னை பக்கம்தான் அது ரொம்ப ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்படுது. இப்போ நீங்கள் வந்து ஒரு மதுரை சைடு இல்லைன்னா திருநெல்வேலி சைடு, காரைக்குடி சைடு இங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா மசான கொள்ளை ரொம்ப இருக்காது. ஏன் இங்கே மட்டும் அது ரொம்ப விசேஷமாக இருக்குன்னா, அங்காள பரமேஸ்வரி தோன்றிய தினம் வந்து இந்த மாசி அமாவாசை தான். ஸோ அந்த மாசி அமாவாசையில் இந்த மாதிரி சடங்குகள் நமக்கு செய்யணும் அப்படிங்கிறது இங்கே மலையனூரில் ஆரம்பித்த ஒரு விசேஷம்தான். ஸோ நிறைய பேர் அங்கேருந்து திருவண்ணாமலையிலேருந்து சென்னை வந்தவங்க, அப்படி இந்த பழக்கம் வந்து வந்தது தான். இந்த கதை என்ன, இந்த புராண கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மாவுக்கு வந்து 5 தலைகள் வந்து இருந்தது. சிவபெருமானுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கும் 4 முகங்கள் வந்து உண்டு. அப்போது பிரம்மாவுக்கும் ஒரு 5 முகங்கள் இருக்கும் பொழுது பார்வதி தேவிக்கு சட்டுன்னு அது சிவபெருமானா இல்லை பிரம்மாவா அப்படிங்கிறது தெரியல. அப்போ ஒரு நாள் அவளுக்கு இருந்த கன்ஃபியூஷனில் என்ன பண்ணிடுறாங்க, சிவபெருமான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பிரம்மாவுக்கு பாத பூஜை பண்ணிடுறாங்க.
அப்போது பிரம்மா பண்ணி முடிச்சுட்டு அவங்க இப்படி பார்க்கும்போது தான் அது பிரம்மா அப்படின்னு தெரிஞ்சது. அப்போ தான் சிவபெருமானும் வருகிறார். அப்போது பார்வதி தேவி வருத்தமாக சொல்கிறாங்க, ஐயோ இவருக்கும் இந்த மாதிரி ஒரு 4 முகங்கள் இருந்து சிவபெருமானுக்கும் உங்களுக்கும் இந்த மாதிரி 4 முகங்கள் இருக்கும் பொழுது எனக்கு வந்து இதில் யார் சிவன் யார் பிரம்மாங்கிற கன்ஃபியூஷன் வந்துருச்சு அப்படின்னு சிவனுக்கு கோபம் வந்துடுது. என்னை போன்ற ஒரு 4 முகம் இருக்கிறதுனால தானே உனக்கு இந்த கர்வமும் இதுவும். அவங்க ஒரு பதிவிரத்தை அவ பாத பூஜை பண்ணும்போது பிரம்மாவாவது சொல்லியிருக்கணும் இல்லையா? ஸோ உடனே அவர் கோபத்தில் போய் அவருடைய கபாலம், அதாவது தலையை வந்து பிச்சு எடுத்துடுறாரு. அப்போ கோபம் கொண்ட பிரம்மா என்ன பண்ணுறாரு, பார்வதி தேவிட்ட நீ வந்து ஒரு கந்தல் ஆடையை கட்டி உன்னுடைய இளமை எல்லாம் போய் அழகெல்லாம் போய் உன்னுடைய உருவ அமைப்பே நீ வந்து ஒரு வயதான கிழவியாக மாறி நீ பிச்சை எடுக்கிற கோலத்தில் நீ போகணும் அப்படின்னு சொல்லி அவளுக்கு சாபம் இடுறார். சிவபெருமான் என்ன பண்றாரு, பிரம்மாவுடைய கபாலத்தை பிக்கிறார் இல்லையா? அப்ப பிக்கும் பொழுது இந்த சாபத்தை வந்து சரஸ்வதி கொடுக்குறா பார்வதிக்கு. சிவபெருமானுக்கு யாரு கொடுக்குறான்னா பிரம்மா கொடுக்குறார். பிரம்மா என்ன பண்றாரு, அந்த கபாலம் வந்து கையில ஒட்டிக்கிறது, நீ வந்து பிச்சை எடுத்து யாசகம் எடுத்து தான் நீ வந்து உணவருந்தணும் அப்படின்னு சொல்லி சபிச்சிடறார். ஸோ ரெண்டு பேருமே என்ன பண்றாங்க, ரொம்ப வருத்தப்பட்டு பார்வதி தேவி யாரை போய் கேட்குறாங்க இந்த சாப விமோச்சனத்துக்கு அப்படின்னா மகாவிஷ்ணுகிட்ட போய் கேட்குறாங்க. அப்போ மகாவிஷ்ணு என்ன சொல்கிறாரு, பூலோகத்தில் வந்து மலையரசன் பட்டினம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய ஒரு குளம், அந்த குளத்தில் போய் நீ குளி, அந்த குளிச்சுட்டு அங்கே ஒரு மயானம் இருக்கும், அந்த மயானத்தில் போய் நீ என்ன பண்ணு, ஒரு சர்ப்ப ரூபம் எடுத்து அந்த புத்துக்குள்ளே நீ இரு. மாசி அமாவாசை வரக்கூடிய காலகட்டத்தில் உன்னுடைய கணவர் அந்த மயானத்திற்கு வருவார் சிவபெருமான். அப்போ நீ அங்கே என்ன பண்றன்னா அவருக்கு ஒரு 3 கவளங்கள் நீ வந்து சமைச்சு போடு. அந்த ஒரு கவளத்தை நீ வந்து கையில் போடும் பொழுது கபாலம் சாப்பிட்ரும், ரெண்டாவது கவளம் போடும்போதும் கபாலம் சாப்பிடும், மூன்றாவது கவளத்தை கீழே போடு, அப்போ அந்த கபாலம் கீழே வந்து விழும். அதை காலால் நீ வந்து இது பண்ணி அதை நீ சூலத்தால் இது பண்ணி அதை பூமியோட புதைச்சிடு அப்படின்னு சொல்லி மகாவிஷ்ணு வந்து தன்னுடைய தங்கைக்கு சொல்லித்தரார், என்ன எப்படி வந்து அந்த அமாவாசையில் இதை செய்யணும்னு. அப்புறம் சிவபெருமானும் பூலோகத்துக்கு வராரு, பார்வதி தேவியும் பூலோகத்திற்கு மலையரசன் பட்டினம்னு சொல்லக்கூடிய இந்த மலையனூருக்கு அவங்க வராங்க. அங்கே ஒரு பெரிய குளம் இருக்குது. அந்த குளத்துல வந்து பார்வதி தேவி நீராடுறா. நீராடி எந்திரிக்கும் பொழுதே அவளுடைய பழைய யவ்வனம், அவளுடைய எல்லா விதமான அழகு, ஆபரணங்கள் எல்லாமே வந்து வந்துடுது. அப்போ அந்த குளத்தங்கரையில் அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த ஆபரணத்தை வந்து அந்த ஒரு பெரிய முத்து ஆரம் வந்து பார்வதி போட்டிருக்கா. அந்த முத்து ஆரத்தை அவள் வந்து கழட்டி வைக்கிறா குளத்தங்கரை பக்கத்தில். கழட்டி வச்சுட்டு அவள் வந்து திரும்பவும் நீராட போகும் பொழுது அந்த முத்து அந்த ஆரம் இருக்கு இல்லையா, அது ஒரு அழகான பெண் உருவம் எடுக்கிறது. பெண் உருவம் எடுத்த உடனே பார்வதி தேவி அந்த பெண் உருவத்துக்கிட்ட சொல்கிறா, இன்றையிலிருந்து நீ முத்தாரம்மன் அப்படிங்கிற பேரில் இரு, முத்து மாரியம்மன் அப்படிங்கிற பேர்லையும் நீ இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த முத்த அவ சொல்கிறா பார்வதி தேவி, இந்த குளத்தங்கரையில் குளிச்சுட்டு உன்னை யாரெல்லாம் பூஜை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நீ வந்து நல்லாசி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய மயானத்துக்கு போயிடுறாங்க. மயானத்துக்கு போயிட்டு அங்கே வந்து ஒரு புத்து வடிவம் எடுத்து உள்ள சர்ப்பரூபமாக வாழறாங்க. அங்கே வந்து அந்த மலையரசன் பட்டினத்தில் இருக்கக்கூடிய ராஜாவுக்கு காவலர்களாக யார் இருக்காங்கன்னா மீனவர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தான் ராஜாவுக்கு காவலர்களாக இருக்காங்க. அவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, என்னடா திடீர்னு இவ்வளோ ஒரு பெரிய புத்து வந்துருச்சேன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து புத்தை இடிக்கிறாங்க. அவங்களால இடிக்கவே முடியல. அவங்க இடிக்க வந்து அந்த கடப்பாறை இதெல்லாம் என்ன ஆகுதுன்னா பூதகணங்கள் எல்லாம் வந்து அதை வந்து மாயமாக போயிடுறது எல்லாம். உடனே இந்த மீனவர்கள் எல்லாம் போய் ராஜா கிட்ட சொல்கிறாங்க. ராஜாவுடைய கனவுல பார்வதி தேவி அன்றைய இரவு போயிட்டு, நான் இருக்கிறதுக்கு இங்கே நீங்கள் இடம் கொடுக்கணும், என்னுடைய கணவர் இந்த மாசி அமாவாசையில் வருவார், அவருடைய சாபம் தீர்க்கிறதுக்காக சர்ப்ப ரூபத்தில் நான் இங்கே இருக்கேன், என்னை யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க, என்னை யாரெல்லாம் இங்கே வந்து நீங்கள் பூஜை பண்ணுறீங்களோ நீங்கள் கேட்கும் வரத்தை நான் கொடுப்பேன் அப்படின்னு அங்காள பரமேஸ்வரி சொல்கிறாங்க. இந்த புத்து ரூபத்தில் சர்ப்ப வடிவில் இருக்காங்க. அப்போது இந்த மாசி அமாவாசை அன்னைக்கு அதை முதல் நாள் இரவு சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, அந்த மயான பூமிக்கு வந்து அவர் தான் பரதேசி மாதிரி இருக்காரே, அப்படியே அவருக்கு பசி வேற, ஒரு பழைய துணி, ரொம்ப பஞ்சத்தில் இருந்து ஒரு பித்தனை போல் இருந்தாராம் சிவபெருமான். அப்படியே வந்து அந்த மயானத்தில் அவர் அப்படியே உட்கார்றாரு. சர்ப்பரூபமாக இருந்த பார்வதி தேவிக்கு தெரிஞ்சிருச்சு இது தன்னுடைய கணவர் வந்துட்டாருன்னு. உடனே அவங்க அங்காள பரமேஸ்வரி ரூபம் எடுத்து கிடுகிடுன்னு சமைக்கிறாங்க. அன்னபூரணியா என்ன பண்றாங்க, அவருடைய பசிக்கு போய் 3 உருண்டைகளை அவங்க வந்து தயார் செய்கிறாங்க. ஒரு உருண்டையை அவங்க கையில போடுறாங்க. அவர் வந்து யாசகம் பண்றார், பிச்சாண்டார் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. ஸோ அவர் வந்து பிக்ஷை எடுக்கிறார். அன்னபூரணியாக அவ வந்து கவளத்தை கையில போடுறா. அதை வந்து கபாலம் சாப்பிட்ருது, அவங்க ஒட்டின்னு இருக்கிற கபாலம். ரெண்டாவது உருண்டையை போடுறா, கபாலம் சாப்பிடுது. மூன்றாவது உருண்டையை கீழே போடுறா, கபாலம் கீழே விழுறது. தன்னுடைய ஆயுதத்தை எடுத்து அந்த கபாலத்தை வந்து அவ வந்து அதை அன்றைய நாளில் வதம் பண்ணி அன்னைக்கு அந்த கபாலத்தை அவளுக்கு வந்து மோட்சத்தையும் கொடுத்து சிவபெருமானுக்கு சாப விமோச்சனமும் ஏற்படுகிறது. ஸோ இது மயானத்தில் நடந்ததுனால அது பிற்காலத்தில் நம்ம எல்லாரும் அதை எப்படி கொண்டாடுறோம்னா மசான கொள்ளை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நம்மளுடைய வேண்டுதல்கள் நிறைவேறதுக்கு அன்னைக்கு அங்காளம்மன் வந்து மயானத்திற்கு வருவதாக ஒரு ஐதீகம். ஸோ அவளுக்கு வந்து நம்ம வேண்டுதல்களில் நிறையா கொடுப்பாங்க, கோழி கொடுப்பாங்க, ஆடு கொடுப்பாங்க, காய்கறிகளை இறைச்சி விடுவாங்க, நவ தானியங்களையும் ஊற வச்சு வந்து நிறையா போடுவாங்க. ஸோ அன்றைய நாள் அம்மன் வந்து மயானத்தில் பக்தர்களுக்காக அவங்க வேண்டியதெல்லாம் கொடுக்கறது அப்படிங்கிறது இன்னைக்கும் மலையனூரில் மாசி மாதம் அப்படின்னாலே பக்தர்களினுடைய கூட்டம் தாங்கவே முடியாது. ஸோ இந்த மாசி மாசத்துல வரக்கூடிய சிவராத்திரி, அதற்கு அடுத்தது நமக்கு வரக்கூடிய இந்த அமாவாசை, இது ரெண்டுமே வந்து ரொம்ப சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாட்கள். இந்த வருடம் இந்த 17ஆம் தேதி தான் பூரண அமாவாசை வந்து வருது. கும்பத்தில் இருக்கக்கூடிய சூரியன் ராகுவோட சேர்ந்து இருக்கிறதுனால இந்த அமாவாசை வந்து ஒரு கிரகண தோஷமாக இருக்கு. ஸோ நம்ம ஊரில் இது தெரியறதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ஊரில் கிரகணம் கிடையாது, இது தெரியாது. பட் இருந்தாலும் அன்றைய நாளில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரகண தோஷம் பாதிப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ கர்ப்பிணி பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். கும்பராசி, விருச்சிக ராசி, கடக ராசி, அப்புறம் சிம்ம ராசி, இந்த 4 ராசிக்காரர்களும் இந்த அமாவாசைக்கு மறுநாள் 18ஆம் தேதி நீங்கள் போய் பிள்ளையார் கோயிலோ அம்மன் கோயிலோ ஏதோ ஒரு கோயிலில் நவகிரகம் இருக்க கோயிலில் போயிட்டு கோதுமை தானம் கொடுத்து நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணிக்கோங்க. எப்பொழுதுமே இந்த மாதிரியான ஒரு கிரகங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு அமைப்பில் இருந்தால் உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் பாதிக்கும். அதனால் உடல் ஆரோக்கியத்திற்காக பரிகாரங்கள் செய்யணும்.
ரொம்ப சிறப்பு மேம். இந்த மசான கொள்ளை எப்படி வந்தது அப்படின்னு நீங்க வருஷா வருஷம் சொன்னாலும் ஒவ்வொரு வருஷமும் அதை கேட்கும் போது ஒரு ஸ்டோரியை நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் கிடைக்குது.
ஆமாம்,
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப அழகா சொன்னீங்க. அன்னைக்கு வந்து கிரகணம் அமாவாசை இருக்கிறதால எந்த உணவை மேம் தவிர்க்கலாம்?
கிரகணம் இங்கே கிடையாது, அதனால பிரச்சனை இல்லை. பட் அமாவாசையில் பொதுவாக நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப டைஜஷன் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடிய ஃபுட்டை நம்ம அவாய்ட் பண்ணலாம். ஸோ மெயின்லி நான் வெஜிடேரியன் ஃபுட்ஸை அவாய்ட் பண்ணலாம், கிழங்கு வகைகளை அவாய்ட் பண்ணலாம். ஸோ வெஜிடேரியன்ஸாக இருந்தீங்கன்னா ஜென்ரலி அன்றைக்கி துவரம் பருப்பில் சமைக்கிறதுக்கு பதிலாக பாசிப்பருப்பு சமைக்கிறது நல்லது. ஈஸி டைஜஸ்டபிள் ஃபுட்டு வந்து சாப்பிட்லாம். இந்த பன்னீர், சீஸு இந்த மாதிரி கொஞ்சம் ஹெவி ஃபுட்டை வந்து நம்ம அவாய்ட் பண்ணலாம்.
சூப்பர் மேம், ரொம்ப அருமையா சொன்னீங்க. மாசி அமாவாசையோட சிறப்புகள், அந்த ஸ்டோரி, கிரகணத்தை பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டோம். அற்புதமான பதிவா இருந்தது. நன்றி மேம்.
நன்றி மேம்.